படத்தில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் கிளைமேக்ஸில் thalabathyvijay அவர்களை அடிச்சுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு வா போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுவார். பார்த்தா விஜய் அவர்கள் திரும்ப எழுந்து வருவார். இப்போ அந்த மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சி பல கட்சிகள் பார்த்தா திரும்பவும் பார்த்தா கரூர் மக்களோட வீடியோ கால் பேசியிருக்காரு. அந்த மக்கள் இதெல்லாம் ப்ளஸ்ன்னு அந்த மக்கள் யாருமே thalabathyvijay அவர்களோட குறை சொல்லவே இல்லை. நீங்கள் பார்த்து திரும்ப வாங்க அப்படின்ற மாதிரி தான் சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்காங்க. இது ஏன் சொல்கிறேன்னா இது வந்து எல்லாருக்குமே நடக்காது. ஆனால் தளபதி அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மக்கள் மத்தியில் கண்டிப்பாக இருக்குது. அவரும் கண்டிப்பாக வருவார். ஏன்னா பழைய ஆளுங்களாம் இல்லை, புது ஆளுங்களோட வரா மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். இன்னும் ஒரு வாரம் இன்னும் 2 வாரத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த புருஸ்லி ஆனந்த் இவரெல்லாம் வருவாரா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக புது டீமோட வரா மாதிரி சொல்லியிருக்காங்க. பக்கா பிளானோட தெளிவாக பாதுகாப்போட வரன்ற மாதிரி இதுக்கப்புறம் இந்த மாதிரி இழப்புகள் ஏற்படாத மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் மாவட்ட செயலாளராக பேசியிருக்காங்க. சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சு விட்டுடலாம், சில கட்சிகள் ஏன் நாம் தமிழர் கட்சி, டிஎம்கே இவங்களாம் சேர்ந்து முடிச்சு விட்டுடலாம், இதை பெருசாக பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அரசியல்னு சில பேர் அவர்களுக்கு விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அவங்களுக்கு எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. ப்ளஸ் கூட்டணிக்காக கூட இருக்கலாம். ஆனால் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா இன்னும் அவர் வந்து ஆட்சிக்கே வரல, ஊழல் எதுவும் பண்ணல, எதுவும் பண்ணல. ஏன்னா உள்ளே வர பார்க்குறாரு, அதுக்குள்ளே இவ்வளோ எதிர்ப்பாக இருக்குது. ஆனால் இவ்வளோ மக்களை கண்டு பயந்துட்டாங்க, அதுதான் உண்மை. இவரை வர விடக்கூடாதுன்ற மாதிரி இந்த கமலஹாசன், ரஜினிகாந்த் அவரெல்லாம் பயம் காட்டி உட்கார வச்சுட்டாங்க. அந்த மாதிரி போயிடுவாருன்னு பார்த்தா இவர் போகிற மாதிரி ஒன்றும் தெரியல. ஏன்னா இவ்வளோ உச்சக்கட்ட நடிகர் அவர் வரும்போது அதெல்லாம் விட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு அவசியமே இல்லை. ஏதோ நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்காரு மனுஷன். கண்டிப்பாக பார்க்கலாம், சப்போர்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டாக பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவதூறாக பேசாதீங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் பண்ணுறது சரியில்லைன்னா வேணால் கண்டிப்பாக அதுக்கு மக்களே முடிவு எடுப்பாங்க. பார்ப்போம்.